Hi guys, இந்த வீடியோவில் திண்டுக்கல் ஃபேமஸ் முட்டை பாயா தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட் டைம் நான் யூடியூப்பை பார்த்து தான் ட்ரை பண்ணேன். டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சரி, இந்த ரெசிபி நம்மளும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வீடியோ எடுத்தேன். 4 முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது வெள்ளை சுண்டல் தான் எடுத்திருந்தேன். அதனால் இந்த வாட்டி வெள்ளை சுண்டல் எடுத்திருந்தேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை சுண்டல் கூட எடுத்துக்கலாம். வெள்ளை சுண்டலை 8 மணி நேரம் ஊற வச்சு கொஞ்சமாக உப்பு சேர்த்து 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன்.
2 விசில் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்துச்சு. எனக்கு இன்னும் கொஞ்சம் குழஞ்சா வந்து எனக்கு பிடிக்கும். இந்த பயிர் வகையெல்லாம் குழஞ்சு சாப்பிட்றதா எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து குழஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் இன்னொரு விசில் சேர்த்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி வேணும்னீங்கன்னா நீங்கள் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
அடுத்து வெங்காய பக்கோடா ரெடி பண்ணணும். பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூட உப்பு, மிளகாத்தூள், கடலை மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெங்காய பக்கோடாக்கு எப்படி போடணுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் கூட மாவு கம்மி பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பஜ்ஜி டேஸ்ட் வந்துருந்துச்சு. அதனால் நீங்கள் மாவு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ சூடான எண்ணெயில் வந்து வெங்காயத்தை பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து பட்டாணி மசாலா ரெடி பண்ணணும். பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சோன்னே நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டையும் நச்சு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி பட்டாணியில் உப்பு சேர்த்துருப்பீங்க, அதனால் பார்த்து கவனமாக உப்பு சேர்த்துக்கணும். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலா வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முட்டை பாயா ரெடி பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். கொஞ்சமாக வெங்காய பக்கோடா, அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை நான் அது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, நம்ம வேக வச்சிருந்த முட்டையில் 2 கட் பண்ணி நான் அது கூட சேர்த்துருக்கேன்.
இப்போ அந்த மசாலாவை இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் லெமன் சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் லெமன் சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு லெமன் சேர்த்துருந்தேன். நான் வீட்டில் டெய்லி ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது நல்லா வந்துச்சுனா தான் நெக்ஸ்ட் டைம் அதை ட்ரை பண்ணி நான் வீடியோ போடுவேன். அப்படி நான் ட்ரை பண்ணதுலேயே சூப்பராக இருக்குது. ரீசெண்ட் டைம்லேயே இது நீங்கள் பண்ணதில் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொன்ன ரெசிபி தான் இது. எனக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் வந்து நாங்கள் புதுசாக ஒரு ரெசிபிலாம் கண்டுபிடிச்சோம். என்னென்னா ப்ரெட்டு கூட இதை வச்சு சாப்பிடவும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. என் தம்பி தான் ஃபஸ்ட்டு அதை சாப்பிட்டு பார்த்தான். நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சொல்லுவோம் அப்படின்னு நினச்சேன். நிஜமாவே நல்லா இருந்துச்சு. நானும் அதை சாப்பிட்டு பார்த்தேன். நீங்கள் வந்து இதை ப்ரெட் கூட கூட வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.